ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Beetroot அல்வா. ரொம்ப சீக்கிரமாக ஸ்வீட்டாக பண்ணிடலாம், வீட்டில் இருக்க பொருளை வச்சியே. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பீட்ரூட்டை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஏன் மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப குயிக்காக பண்ணணுன்றதுக்காக மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டேன். இல்லாட்டி நீங்கள் வந்து சின்ன சின்னதாக வந்து திருவி எடுத்துட்டாலுமே ஓகே தான். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் கொஞ்சம் தாராளமாக நெய் ஊற்றிக்கோங்க. அந்த நெய்யில் போட்டதுக்கப்புறம் அந்த மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஜா மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து அந்த நெய்யில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டே வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மிக்சியில் அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த ஜாரில் மட்டும் சும்மா கொஞ்சமாக ஒரு ஆஃப் கிளாஸ் அளவுக்கு தண்ணி, ஏன்னா வந்து இது கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகணுன்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ சீக்கிரமாக வந்து இது அடி பிடிக்காது. நோ லோ சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் கொஞ்சம் மெல்ட் ஆகிற வரையும் மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் ஆட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இல்லை ஃபர்ஸ்ட் போட்ட நெய்யே ஓகேவாக இருந்ததுன்னா அதோடய விட்டுடலாம். இந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நமக்கு இந்த ரெட் கலர் போயிட்டு இந்த மாதிரி ஒரு பிளாக் ரெட்டில் வந்துடும். இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சுன்னா அல்வா ரெடி.